அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காது குத்துறதால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கிது, காது குத்துறதுக்கு ஏற்ற வயது என்ன, எந்த காதணி சிறந்தது அப்படின்றதெல்லாம் இதில் பார்க்கலாங்க. இதனுடைய அறிவியல் காரணங்களையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் குழந்தைக்கு காது குத்துவது என்பது கோலாகலமாக கொண்டாடப்படும் சடங்காக உள்ளது. மேலும் இது தவிர்க்கப்பட முடியாத ஒரு சடங்காகவும் உள்ளது. ஏன் எல்லாம் குழந்தைகளுக்கும் காது குத்த வேண்டும்? காது குத்துதல், மூக்கு குத்துதல் இதில் விஞ்ஞானம் ஏதேனும் உள்ளதா, இல்லை பழங்காலத்திற்காக கடைபிடிக்கப்படுவதா என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் காது குத்துவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் மற்றும் அதன் அறிவியல் காரணங்களை பார்க்கலாம். காது குத்தினால் நினைவாற்றல் அதிகரிக்கும். பசியை தூண்டும் புள்ளிகள் காதில் இருக்கிறது. இதன் மூலம் செரிமானத்தின் செயல்பாடுகள் சீராகி நன்றாக பசி எடுக்கும். இடது காதில் உள்ள புள்ளியை தூண்டுவதால் உடலில் ஏற்படும் வலிகள் குறையும். அதே போல பெண்களுக்கு குழந்தை பிறக்கும் போது ஏற்படும் வலியையும் இந்த புள்ளியை தூண்டுவதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். இரண்டு காதையும் குத்துவதனால் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தின் போது ஏற்படும் வலி குறைகிறது. இதனால்தான் பெண்கள் இரண்டு காதுகளிலும் கம்மல் அணியும்படி பெரியவர்கள் அறிவுறுத்துகின்றனர். பெண்கள் காது குத்தி அணிகலன் போடுவதால் கர்ப்பப்பை சிறப்பாக செயல்படும். காது குத்தி தோடு போடுவதன் மூலம் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலிகள் குறையும். கண் பார்வை கூர்மையாகும். ஜீரண கோளாறு மற்றும் செரிமான மண்டலம் சீராக இயங்கும். காது குத்த ஏற்ற வயது குழந்தை பிறந்ததிலிருந்து பதினோராவது மாதத்தில், ஒரு சிலர் ஒன்பதாவது மாதத்தில் ஆண் பெண் குழந்தைக்கு காது குத்துவது வழக்கமாக இருந்து வருகிறது. இது பாரம்பரிய கலாச்சாரத்தில் ஒன்று. காது குத்தி அதில் அணியும் அணிகலன் தங்கம் மற்றும் வெள்ளியாக இருப்பது சிறப்பு. ஏனென்றால் தங்கம் மற்றும் வெள்ளியில் இருக்கும் ஒருவித காந்த சக்தி நரம்புகளில் ஊடுருவி நோய்களை தடுக்கும் ஆற்றலுடையது. காது குத்துவதற்கு ஏற்ற நேரம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போன்று சரியான காதணி அணிவது முக்கியமாகும். குறைந்த எடை கொண்ட காதணிகளை தேர்வு செய்யலாம். நீண்ட தொங்கக்கூடிய வகையிலான காதணிகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலருக்கு காது குத்திய இடத்தில் புண்கள் ஏற்படும். அதற்கு நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தடவலாம். தோடை கழட்டிவிட்டு வேப்பங்குச்சி சொருகி வைப்பது உண்டு. வலி அதிகம் இருந்தால் டாக்டரிடம் காட்டுவது நலம். நமது முன்னோர்கள் எப்போதுமே அறிவியலும் ஆன்மீகமும் கலந்த விஷயங்களை மட்டுமே நமக்கு அறிமுகம் செய்கின்றனர். எனவே நமது முன்னோர்கள் சொல்வதில் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். அதையே நாம் பின்பற்றுவோம். நன்றி.